ஆண்டவருடைய இரக்கம் நம் குடும்பங்களை நனைத்து கொண்டிருக்கிறது. அன்பர்களே, கடந்த ஒன்பது நாட்களாக ஆண்டவருடைய இரக்கத்தின் நவநாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்துக்களை வைத்து நீங்கள் ஜெபித்திருக்கிறீர்கள். அதிலும் உங்கள் குடும்ப கருத்துக்களை இந்த இறை இரக்கத்திலே பதிய வைத்து உருக்கமாய் ஆழமாய் ஜெபித்த உங்கள் ஜெபங்களை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். ஆகவே இன்று இறை இரக்க திருநாளை நம் தாய் திருச்சபை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இந்த நாளிலே ஆண்டவருடைய இரக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கக்கூடிய மாபெரும் பொக்கிஷம் என்னவென்றால், யோவான் நற்செய்தி இருபதாவது அதிகாரத்திலே இருபத்தி ஏழாவது வசனம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள். உன் விரல் என் கைகளில் விடுப்பா, உன் கையை என் விலாவில் விடுப்பா, ஐயம் தீர்த்து நம்பிக்கை கொள். ஆகவே கடந்த காலங்களிலே ஏராளமான ஐயம், பயம், பதற்றம், குழப்பம் நிறைந்திருக்கும். இந்த கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி, கிழிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டி இயேசு தன்னுடைய மகிமையின் தழும்புகளை, தன்னுடைய மகிமையின் காயங்களை திருச்சபைக்கு வெளிப்படுத்துகிறது. தன் மகிமையின் தழும்புகளை, தன் மகிமையின் காயங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். உங்களுக்கு வெளிப்படுத்தி, இன்றும் அந்த மகிமையின் தழும்பு இருக்குப்பா, இன்றும் அந்த மகிமையின் காயங்கள் இருக்குமா, உன் விரலை விட்டுப்பார், உன் கையை விட்டுப்பார், ஐயத்தை நீக்கி நம்பிக்கை கொள். என் பிரச்சனை முடியாதா என்ற ஐயத்தை நீக்கு, என் சூழ்நிலை மாறாதா என்ற ஐயத்தை நீக்கு, என் குழப்பம் தீராதா என்ற ஐயத்தை நீக்கு. நம்பு, நம்பு, என் மகிமையின் தழும்புகள் உன் சூழ்நிலையை மாற்ற போதுமானது, என் இரக்கத்தின் ஜுவாலைகள் உன் சூழ்நிலையை மாற்ற போதுமானது என்று ஆண்டவர் சொல்கிறார். இந்த இரக்கத்தின் திருநாளிலே அவர் தரக்கூடிய ஒரு வாக்குறுதி, ஐயத்தை நீக்கு, நம்பிக்கை கொள், என் இதயத்திலிருந்து என் விலாவிலிருந்து பாயக்கூடிய இரத்தம், பாயக்கூடிய தண்ணீர் உன் சூழ்நிலைகளை உருமாற்ற போதுமானது. ஓ இயேசுவின் திருவிழாவிலிருந்து ஊற்றாய் பாய்ந்த தண்ணீரே, இரத்தமே, இதோ இதை பார்க்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், அவருடைய பயங்களை நீக்கி நம்பிக்கையை கொடும், விசுவாசத்தை கொடும், இந்த குடும்பங்களை பாதுகாத்துக் கொள்ளும். அன்புக்குரியவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் சூழ்நிலைகளையும் ஆண்டவர் தன்னுடைய விழாவுக்குள்ளே மூடி மறைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணியுங்கள். அந்த விழாவுக்குள்ளே நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். அவருடைய இரத்தம் உங்களை கழுவும். அவருடைய அந்த பரிசுத்த தண்ணீர் உங்களை சுற்றி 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 உயிர் மூச்சாய் வரும். ஆண்டவருடைய இரக்கம் உங்கள் குடும்பங்களை மூடுவதாக இறை இரக்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவரை பற்றி கொள்ளுங்கள், அதிசயமாய் வாழுங்கள்.